காரில் போய்கொண்டிருந்த ராபர்ட் மாஸ்டர் எதிரே தன்னுடைய மனைவியும் மகளும் ஸ்கூட்டரில் வருவதை பார்த்து, இந்த காட்சி சினிமாவில் வருவதை விட நெகிழ்வாக இருந்தது. ஏனென்றால் தான் பெற்றெடுத்த குழந்தையை தன்னுடைய முன்னாள் மனைவி கதவை பூட்டி கொண்டு இரண்டு மணி நேரம் கதற கதற மீண்டும் வனிதாவுடன் நடிக்கிறேன் என்று சொன்னதும் எங்கள் அம்மா செமையாக கோவப்பட்டாங்க. மாமனார் படத்தை மனைவியுடன் பார்த்த தனுஷ், முந்நூற்றம்பத்தஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட்டு. ஆனால் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிரதமர் நரேந்திர மோடிஜி. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Now media Tamil channel நேயர்களே, vanitha vijaykumar மீது ராபர்ட் மாஸ்டர் கடும் தாக்கு. டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட்டும் வனிதா விஜயகுமாரும் ஏற்கனவே எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் என்ற படத்தில் நடித்தார்கள். அந்த படத்தை ராபர்ட் மாஸ்டர் தான் எழுதி இயக்கியிருந்தார். இப்போது வனிதா விஜயகுமாரின் மகள் ஜோவிகா பிக் பாஸில் போனதுக்கப்புறம் பெரிய புகழ் பெற்று விட்டார். அதே போல் ராபர்ட் மாஸ்டரும் பிக் பாஸுக்கு போய் எல்லாரையும் டார்லிங் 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 அழைச்சி அது ஒரு ட்ரெண்டிங்கை உருவாக்கிட்டார். ஆனால் ராபர்ட் மாஸ்டருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்கிறது. அவரும் டான்ஸ் குரூப்பில் இருந்தவர் தான், ஒரு டான்ஸ் மாஸ்டரின் மகளும் கூட. இருவரும் விரும்பி காதலித்தார்கள், திருமணம் செய்து கொண்டார்கள், குழந்தையும் பிறந்தது. ஆனால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது, பிரிந்து விட்டார்கள். சமீபத்தில் காரில் போய்கொண்டிருந்த ராபர்ட் மாஸ்டர் எதிரே தன்னுடைய மனைவியும் மகளும் ஸ்கூட்டரில் வருவதை பார்த்து விட்டார். இறங்கி தன்னுடைய முன்னாள் மனைவியிடம் நலம் விசாரித்திருக்கிறார். ஒரு ஐந்து நிமிடம் பேசிவிட்டு விடைபெறும்போது தன்னுடைய பெண்ணை பார்த்து அங்கிளுக்கு பை சொல்லிரு அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த காட்சி சினிமாவில் வருவதை விட நெகிழ்வாக இருந்தது. ஏனென்றால் தான் பெற்றெடுத்த குழந்தையை தன்னுடைய முன்னாள் மனைவி பை அங்கிள் என்று சொல்லும்போது எப்படி இருக்கும்?
அப்பா என்று சொ அழைக்க வேண்டிய வாய் அங்கிள் என்று அழைக்கிறது. இரத்த கண்ணீர் வடித்து விட்டார் ராபர்ட் மாஸ்டர். வேறு வழி இல்லை. திரும்பி வந்து காரில் ஏறி வீட்டுக்கு வந்து கதவை பூட்டி கொண்டு இரண்டு மணி நேரம் கதற கதற அழுது இருக்கிறார். அவ்வளோதான் செய்ய முடியும், வேற என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் விவாகரத்துக்கு முன்னாலே யோசிச்சிருக்கணும். யோசிக்கல இல்லை. இதை சமீபத்தில் பத்திரிகையாளரிடம் சொல்லி மிகவும் வருத்தப்பட்டார் ராபர்ட் மாஸ்டர். இப்போ மறுபடியும் அப்டேட்டுக்கு வருவோம். ஆரம்பத்தில் வனிதா விஜயகுமார் ராபர்ட் மாஸ்டரை, என்னுடைய அடுத்த படம் தொடங்க இருக்கிறது, நீங்கள் தான் கதாநாயகனாகவும் நடிக்க வேண்டும், இயக்குனராகவும் இயக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதை நம்பி வெளிநாட்டில் படப்பிடிப்பு நடக்கிறது என்று சொன்னதும் தன்னுடைய பாஸ்போர்ட்டையும் வனிதா விஜயகுமாரிடம் கொடுத்து விட்டார். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த பிறகு தான் தெரியுது வனிதா விஜயகுமார் தான் இயக்குனராக செயல்பட்டு கொண்டிருந்தார். தூக்கி வாரி போட்டிருக்கிறது ராபர்ட் மாஸ்டருக்கு. என்ன செய்வார்? வெளிநாட்டில் இருக்கார், இங்கே வர முடியாது. பாஸ்போர்ட்டு வனிதா விஜயகுமார்கிட்ட மாட்டிக்கிட்டு பொறுத்து கொண்டு நடித்தார். ஆனால் அந்த வேடத்தில் அவர் நடிக்க விரும்பவே இல்லை. நிர்பந்தத்தின் காரணமாக நான் அந்த கேரக்டரில் நடித்தேன் என்று சொன்னார் மாஸ்டர் ராபர்ட். அது மட்டுமல்ல, நான் மீண்டும் வனிதாவுடன் நடிக்கிறேன் என்று சொன்னதும் எங்கள் அம்மா செமையாக கோவப்பட்டாங்க. உனக்கு வேறு வேலை இல்லையாடா, ஏன்டா அந்த பொண்ணு கூட போய் நடிக்கிற என்று திட்டி விட்டார். இல்லைம்மா என்று சமாளித்தேன். ஆனாலும் என்னுடைய அம்மாவுடைய கோபம் குறையவே இல்லை. இதை எப்போ சொன்னாருன்னா, சமீபத்திலே மாஸ்டர் ராபர்ட்டுடைய அம்மா தவறிவிட்டார். அந்த இறுதி துக்க ஊர்வலத்தில் மிதமிஞ்சிய கவலையின் காரணமாக, துயரத்தின் காரணமாக, சோகத்தின் காரணமாக ஒரு குத்தாட்டம் போட்டார் ராபர்ட் மாஸ்டர். அதையும் வீடியோவிலே வெளியிட்டார் மாஸ்டர் ராபர்ட். அப்போத்தான் இந்த தகவலை சொன்னார், எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக வனிதா விஜயகுமாரை பிடிக்கலை, நான் அவருடன் சேர்ந்து நடிப்பதே பிடிக்காத பொழுது நான் அவரை திருமணம் செய்து கொண்டேன் என்று சொன்னால் அவருடைய மூச்சு நின்றுவிடும். எனவே தான் வனிதா விஜயகுமாருக்கும் எனக்கும் திருமணம் நடந்துவிட்டது என்று எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் படத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் வனிதா விஜயகுமார் சந்தி சொன்ன போது நான் பேசாமல் இருந்தேன். வீட்டுக்கு வந்ததும் எனக்கு செருப்படி விழாத குறையாக எங்கள் அம்மா திட்டி தீர்த்தார். ஏண்டா உனக்கு வேறு பொண்ணே கிடைக்கலையா, இல்லை வேறு நடிகையே கிடைக்கலையா, அந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ணுறியா என்று மானாவரியாக திட்டி தீர்த்து விட்டார்.
அதற்கு பிறகுதான் எனக்கும் அவருக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டது, பிரிந்து விட்டோம். இப்போது மீண்டும் கெஞ்சி கூத்தாடி என்னை இந்த படத்தில் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தில் என்ன நடிக்க வச்சார். நடித்து முடித்து விட்டேன். ஆனால் என்னுடைய அம்மாவுடைய வேண்டுகோளுக்குனுங்க, நீ அந்த படத்து ப்ரமோஷனில் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னார். எனக்கும் ப்ரமோஷனில் கலந்து கொள்ள விருப்பம் இல்லை. எனவே அந்த படத்தினுடைய சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்விலும் நான் கலந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் எனக்கு உடன்பாடு இல்லை. பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சிருச்சு. படப்பிடிப்பு முடிந்தவர் தான் பாஸ்போர்ட்டை கையில் கொடுத்தது. அதனால் பாருங்கள், படம் துண்டு துண்டாக இருந்திருக்கும். என்னுடைய ஒத்துழைப்பு அந்த படத்துக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை என்றார் ராபர்ட் மாஸ்டர். மாமனார் படத்தை மனைவியுடன் பார்த்த தனுஷ். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நூற்றி எழுபத்தோராவது படம் கூலி. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் சார்பில் கலாநிதி மாறன் தயாரித்திருக்கிறார். லோகேஷ் கனகராஜ் எழுதி இயக்கியிருக்கிறார். முதல் முறையாக இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் ஒரு நல்ல வேஷத்தில் நடிச்சிருக்காரு. லோகேஷ் கனகராஜ் நடிக்க வைத்திருக்கிறார். முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினியுடன் நண்பராக இந்த படத்தில் நடித்திருக்கிறார் சத்யராஜ். படம் வசூல் ஓஹோ என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. முந்நூற்றம்பத்தஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட்டு. ஆனால் படம் வெளியாகும் முன்பே ஐநூறு கோடி ரூபாய் சன் பிக்சர்ஸுக்கு வர வந்துவிட்டது. ஆகவே படம் வெளியாகும் முன்பே ப்ளஸ் என்ற நிலைமையில் சன் பிக்சர்ஸ் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் முதல் நாள் நூற்றம்பது கோடி ரூபாய் வசூல் என்று சொல்லியிருக்கிறது சன் டிவி. எனவே நிச்சயம் அறுநூறு கோடி ரூபாய் வசூலை எட்டும் என்று நான் நம்புகிறேன். கூலி படத்தை சென்னையில் உள்ள ரோகிணி தேட்டரில் தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் பார்த்தார்கள். கூடவே அவருடைய மகன் லிங்காவும் போயிருந்தார். ரசிகர்களுக்கு எக்கச்சக்கமான சந்தோஷம். ஆகா, தலைவருடைய மகள் தன்னுடைய கணவருடன் இணைந்து விட்டார் என்ற சந்தோஷம். நமக்கும் சந்தோஷம். ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிரதமர் நரேந்திர மோடிஜி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், சினிமா உலகில் ஐம்பது ஆண்டுகால அனுபவத்தை பெற்றுள்ள ரஜினிகாந்துக்கு என்னுடைய இனிமையான வாழ்த்துக்கள். அவரது பயணம் ஒரு சிறப்பு மிக்க அனுபவம். அவரது மாறுபட்ட வேடங்கள் தலைமுறை தலைமுறையாக மக்களின் மனதில் நீடித்த தாகத்தை ஏற்படுத்தியுள்ளன. வரும் காலங்களில் அவர் தொடர்ந்து வெற்றி பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துகிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடிஜி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா தகவல்களை now media Tamil சேனலில் பார்த்து மகிழுங்கள். உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.